சவுதியில் நடந்த பெரும் சோகம். ஒரே விபத்தில் 42 இந்தியர்கள் பலி. 11 குழந்தைகள் உட்பட பலியான துயரச் செய்தி. உம்ரா புனித பயணம் சென்ற இந்தியர்கள் மெக்காவிலிருந்து மதீனா நோக்கி போய்க் கொண்டிருந்த பேருந்து நள்ளிரவு 1:30 மணி அளவில் டீசல் டேங்கர் லாரியுடன் மோதியிருக்கிறது. விபத்து நடந்த வேகத்தில் பேருந்து தீப்பிடித்து முழுவதும் எரிந்து சாம்பலாகியிருக்கிறது. மொத்தம் 42 பேர் பலியானதாக சொல்லப்படும் இந்த துயர சம்பவத்தில் ஹைதராபாத்தை சேர்ந்த பயணிகள்தான் அதிகம். உயிரிழந்தவர்களில் 20 பெண்கள், 11 குழந்தைகள் இருப்பது இன்னும் கூடுதல் அதிர்ச்சியை தருகிறது. உடல்களை அடையாளம் காண முடியாமல் மீட்புக் குழுவினர் ரொம்பவே சிரமப்படுகிறார்கள். ஒரே ஒருவர் மட்டும்தான் உயிருடன் மீட்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அவரது நிலைமையும் கவலைக்கிடமாகத்தான் உள்ளது. பலியானவர்கள் பெரும்பாலும் ஹைதராபாத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி இந்த விபத்துச் செய்தியை கேட்டு உடனே தலைமைச் செயலாளர் மற்றும் டிஜிபிக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. டெல்லியில் உள்ள தெலங்கானா அதிகாரிகளும் சவுதி அதிகாரிகளுடன் சேர்ந்து முழு விவரங்களையும் திரட்டும்படி பணிக்குறிப்பு அளிக்கப்பட்டிருக்கு. இந்த குடும்பங்களின் நிலை என்னாகும்னு நினைக்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. புனித பயணம் போன இடத்துல இந்த மாதிரி ஒரு துயரமான முடிவு, இது உண்மையிலேயே ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு தான். இந்த விபத்தில் பலியான அத்தனை பேரின் குடும்பங்களுக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம்.